வணக்கம். இன்றைய தினம் நான் உங்களோடு பகிர இருப்பது புத்த பெருமான் போதித்த விபசான தியானம் எவ்வாறு என் வாழ்க்கையில் மிகவும் முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றது என்பது. நான் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்த நான். யாழ்ப்பாணத்தில் பிறந்து வளர்ந்தபடியால் எனக்கு பௌத்த மதத்துடன் எந்த ஒரு தொடர்பும் இருக்கவில்லை. அத்துடன் நான் வாழ்ந்த காலத்தில் 95ஆம் ஆண்டு வரையும் அங்கு வாழ்ந்த காலத்தில் புத்த சமயமோ புத்தரோ அந்த இடத்தில் இருக்கவில்லை போர் யுத்த காலத்தில். அதே நேரம் புத்த பகவான் மீதும் அவர் போதனைகள் மீதும் அவருடைய பௌத்த துறவிகள் மீதும் ஒரு வெறுப்பு அந்த காலத்தில் தமிழனாக பிறந்த எனக்கு இருந்தது. ஆகவே இந்த பௌத்த தர்மம், பௌத்தம் ஆனது ஒரு எதிரியின் மதமாகத்தான் அன்று எனது வாழ்வில் இருந்தது. 2017ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கா நாட்டுக்கு இந்த விபசான தியானத்தை செய்வதற்காக வந்த ஒரு டேனிஷ் பெண்மணியை சந்தித்தேன். அவரை அந்த தியானத்துக்கு செல்ல முதலும் தியானம் முடிந்த பிறகும் சந்தித்தேன். அந்த தியானத்தின் பின் அவருடைய வாழ்வில் ஏற்பட்ட அந்த மாற்றமானது எனக்கு உண்மையிலேயே அந்த தியானத்தை பற்றி அறிய ஒரு ஆவலை ஏற்படுத்தியது. ஆனால் நான் ஒரு தமிழனாக இருந்தபடியால இந்த புத்தர் போதித்த அந்த தியானத்தை கடைப்பிடிப்பதற்கு எனக்கு அறிந்து கொள்வதற்கு எனக்கு மிகவும் ஒரு கஷ்டமாக இருந்தது. ஏனென்று சொன்னால் அது புத்த பகவானால் போதிக்கப்பட்ட ஒரு தியானமாக அமைவதால். ஆனாலும் 2022ஆம் ஆண்டு முதன் முதலாக நான் விபசான தியானத்தை செய்ய ஆரம்பித்தேன். கோயிங்காஜி அவர்களால் ஸ்ரீலங்கா நாட்டில் கற்பிக்க நடாத்தப்படும் அந்த 10 நாள் பயிற்சி முகாமில் பங்கேற்றேன். பங்கேற்று முடிந்த பிறகு உண்மையிலேயே அந்த மாற்றத்தை நான் அனுபவித்தேன். எனக்கு கோபம் என்று சொல்லி சுர் என்று சொல்லி உடனே வந்துடும். ஆகவே இந்த தியானம் முடிந்து வீட்டை வந்த பிறகு நான் எனது நண்பனை சந்திக்க தீர்மானித்திருந்தேன். 6 மணிக்கு சந்திப்பு. ஆனால் 5:55க்கு அவர் கூறினார் தன்னால் வர முடியாதென்று. நான் மிகவுமே ஈஸியாலே அதை பற்றி ஒரு பிரச்சனை இல்லை, நாங்கள் வேறொரு நாள் சந்திக்கலாம் என்று சொல்லி சாதாரணமாக கூறியது எனக்கே ஒரு ஆச்சரியத்தை உண்டாக்கினது. என்னன்னு சொன்னால் கடைசி நேரத்தில் சாட்டுப்போக்கு சொல்லி ஏதாவது நிறுத்தும் போது முன்னர் கோபம் உடனே வரும். ஆனால் இந்த விபசான தியானம் செய்த பிறகு எல்லாவற்றையும் மிகவுமே வந்து எளிதாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. அதுதான் நான் விபசான தியானத்தை செய்வதற்கு காரணமாக இருந்தது. என்னுள் நான் அவதானித்த அந்த மாற்றங்கள் வந்து பெரும் மாற்றம். ஏனென்று சொன்னால் சில விடயங்கள் வந்து என்னால் எவ்வாறு என்னை மாற்றுவதென்று தெரியாது நான் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன். ஆனால் இந்த தியான பயிற்சியை செய்ய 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 மாற்றம் வந்து தன்பாட்டில் வந்து கொண்டிருந்தது. இந்த பயிற்சியை செய்யும் போது மெத்தா பாவனா, அதாவது காருண்ய தியானம் என்ற ஒன்றையும் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். 95ஆம் ஆண்டு நான் நவாலி கிராமத்தில் வாழ்ந்த போது அங்கு விமான குண்டு வீச்சு நடைபெற்றது. அதன் போது எனது மாமியும் இறந்தார். ஆகவே சந்திரிகா அம்மையார் மீது கடும் கோபம் எனக்கு இருந்தது. அவர் மேல மாத்திரமல்ல, இந்த ஈழப்போர் தொடங்குவதற்கு காரணமாக இருந்த JR Jayewardene, ஈழப்போர் முடிவின் போது இருந்த மஹிந்த ராஜபக்ஷ என்று எல்லா இந்த நாட்டு அரசியல் தலைவர்கள் மீதும் ஒரு வெறுப்பும் கோபமும் இருந்தது. ஆனால் இந்த மெத்தா தியானம் செய்ய ஆரம்பித்த பிறகு உண்மையிலேயே வந்து மஹிந்த ஐயா வந்து இப்பொழுது வந்து நான் மிகவும் ஒரு நேசிக்கும், அதே நேரம் உலகத்திலேயே ஒரு சிறந்த தலைவன் என்று கூறும் அளவுக்கு வந்து நான் அவரை நேசிக்க காரணம் இந்த மெத்தா தியானம் தான். ஏனென்று சொன்னால் ஒரு காலத்தில் நான் அவரை வெறுத்தவர் என்றது உண்மை. ஆனால் இந்த மெத்தா தியானம் செய்த பிறகு அவர் மீது எனக்குள்ள அன்பு, அந்த ஒரு தந்தை ஸ்தானத்தில் அவரை நிறுத்தக்கூடிய விதத்தில் நான் இருப்பதற்கு காரணம் இந்த மெத்தா தியானம்தான். அதே போல புத்த பகவான் மீதும் அன்றைய காலகட்டங்களில் குண்டுகள் வெடிக்கும் போது நாங்கள் புத்த பகவானை வந்து தமிழர் நாங்கள் வந்து அவரை வந்து மிகவுமே வந்து அவர்தான் எங்களுக்கு மீது குண்டு போட்டார் என்ற நிலையில் அவரை வெறுத்தது உண்மை. ஆனால் புத்த பகவான் மீது சரணடைந்து அவருடைய பாதத்தை நமஸ்கரிக்கக்கூடிய விதத்தில் இந்த மெத்தா தியானமானது என்னை மாற்றியுள்ளது. அதே நேரம் பௌத்த தர்மத்தை, அதாவது புத்த பகவானின் போதனைகளை வந்து செவிமடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. பௌத்த துறவிகள் மீது மிகவுமே வந்து அன்பையும் ஆதரவையும் காட்டக்கூடியதாக இருக்கிறது. அதன் காரணமாக நான் துறவிகள் மடத்தில் வந்து 6 கிழமை தங்கி கூட வந்துள்ளேன். ஆகவே இவ்வாறான பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தின ஒன்றாக இந்த விபசான மெத்தா தியானங்கள் அமைகின்றது. அதே நேரம் ஸ்ரீலங்கா இராணுவத்துடன் தினம் மன்னிப்பு கேட்டு அதே நேரம் அவர்களுடனாக ஒன்றித்து பயணிக்கவும் வந்து கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இவை யாவற்றுக்கும் காரணமாக இருப்பது வந்து புத்த பகவான் போதித்த போதனைகள். அவர் வந்து தியானங்களாக போதித்துள்ளார். அதே நேரம் வந்து துன்பத்திலிருந்து விடுபடுவது எவ்வாறு என்று போதித்துள்ளார். எல்லா போதனைகளும் வந்து இன்றைய நவீன காலத்தில் மிகவுமே வந்து அதை பயன்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. விசேடமாக உளவியல் சார்ந்த பிரச்சனைகளால் பாதிக்கப்படும் நாங்கள் வந்து இந்த போரின் பாதிப்பால விளைவாக இருக்கின்றது. அதற்கு தீர்வு புத்த பகவானிடம் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் சைக்காலஜி உளவியல் நிபுணர்கள் வந்து எவ்வாறு நாம் மனதை ஆரோக்கியத்தில் வைத்திருப்பதற்கு தியானம் முக்கியம் என கூறுகின்றார்களோ அந்த தியான முறைகளை வந்து புத்த பகவான் 2500 ஆண்டுகளுக்கு முன்பே எங்களுக்கு போதித்து விட்டு சென்றுள்ளார். அதை நாங்கள் கடைபிடித்தோம் என்றால் உண்மையிலேயே வந்து நான் சந்தோஷமாக வாழலாம். அதே நேரம் இந்த மெத்தா தியானம் பண்ணுவதால வந்து பல நன்மைகள் இருக்கின்றது. அதில் ஒன்று வந்து நல்ல நித்திரை, அதே நேரம் எழும்பும் போதும் உற்சாகமாக எழும்பலாம் என்ற விடயம் இருக்கின்றது. நான் ஒரு காலத்தில் வந்து இந்த பேரதிர்ச்சியின் பின் மன அழுத்தம் PTSD-யால் பாதிக்கப்பட்ட காரணத்தினால எனக்கு இது நித்திரை கொள்வது என்பது மிகவுமே ஒரு கடினமான விடயமாக இருந்தது. அதே நேரம் வந்து இரவு வரும்போது தனிமை உணர்வு, பயம் இவ்வாறான உணர்ச்சிகளும் என்னை வாட்டி கொண்டிருந்தது. ஆகவே ஒரு காலம் நான் ஆண்டவனிடம் பிரார்த்தித்தது, ஒரு நல்ல நித்திரையை எனக்கு நீர் தந்தீரென்றால் அதுவே எனக்கு போதும், வேறு ஒன்றும் நான் உம்மிடம் கேட்க மாட்டேன் என்று. இந்த மெத்தா தியானம் செய்ய ஆரம்பித்ததிலிருந்து உண்மையிலேயே அந்த தூக்கம் என்பது வந்து ஒரு குழந்தை பிள்ளை தூங்குவது போல தூங்க முடிகின்றது. எந்த சத்தம் என்ன பிரச்சனை என்றாலும் என்ன தூக்கத்தில் எந்த ஒரு குழப்பமும் இல்லை. அவ்வாறான ஒரு நிம்மதியான வாழ்வை நான் வாழ காரணமாக இருப்பது வந்து புத்த பகவான் போதித்த போதனைகளும் தியான முறையும் தான். அதுதான் என்னை சந்தோஷமாக வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. சொர்க்கத்தில் வாழ்கின்றீர்களா என்று கேட்டால் நான் நிச்சயம் ஆம் என்று தான் சொல்வேன். பிரச்சனைகள் இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு, பயங்கள் இருக்கு, கவலைகள் இருக்கு.
ஆனாலும் அது வந்து அனிச்சா என்று சொல்வார்கள். ஏனென்று சொன்னால் எதுவுமே நிரந்தரம் இல்லை, அது கடந்து போகும் என்ற நம்பிக்கையை புத்த பகவான் போதித்துள்ளார். ஆகவே அந்த அனிச்சா கடந்து போகும் என்ற நம்பிக்கையோடு அவற்றையெல்லாம் கடந்து புத்த பகவான் மீது இருக்கின்ற நம்பிக்கையும் அதே நேரம் தியானம் செய்வதன் காரணமாகவும் எல்லாவற்றையும் கடந்து சொர்க்கத்தை அனுபவித்த வண்ணம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். Here and now, அதாவது இந்த நிமிடம், இதுதான் ஒரே ஒரு எமக்குரிய தருணம் என்பதை வந்து நான் இந்த புத்த பகவானிடம் சரணடைந்த பிறகு நன்கு அறிந்து கொண்டேன். இந்த உடலும் எல்லாமே அழிந்து போயிடும், எதுவுமே வந்து நிலை நிற்காது. ஆகவே இந்த பொழுது மாத்திரம் எனக்குரியது. அந்த பொழுதும் வந்து இந்த காணொளியை தொடங்கும் போது நான் பேசினேனோ அந்த நேரம் இப்போ இல்லை. ஆகவே எல்லாமே மாறிக்கொண்டிருக்கிறது. கடந்த காலமும் என் கையில் இல்லை, எதிர்காலமும் என் கையில் இல்லை. இந்த நிமிடம், இந்த பொழுது மாத்திரம் எனக்குரியது. அந்த பொழுதில் நான் புத்த பகவான் சரியான பாதையில் நடக்க போதித்த அந்த 8 அஷ்டாங்க மார்க்கத்தை கடைப்பிடித்து நான் ட்ரை பண்றேன், அதன்படி வாழணும் என்று ஆசைப்படுகின்றேன். அதை மாத்திரம் செய்ய முயற்சித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மற்றும்படி எதுவுமே நிரந்தரம் இல்லை. எல்லாமே மாயையான உலகில் எல்லாமே என்னை விட்டு போய்கொண்டிருக்கின்றது, இந்த உடலும் இந்த எல்லாமே. ஆகவே இந்த அஷ்டாங்க மார்க்க பாதை வந்து மிகவுமே ஒரு அருமையான பாதை. அந்த அஷ்டாங்க பாதையை பற்றி ஒரு காணொளி நான் போட்டிருக்கின்றேன். ஆகவே என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் அந்த புத்த பகவானின் போதனைகள், அந்த தியான முறை உங்கள் வாழ்க்கையையும் மாற்றோணும் என்பதற்காகத்தான் நான் இந்த காணொளியை பகிர்கின்றேன். செய்து பாருங்கள், பயனடையுங்கள். உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக இந்த பூவுலகில் சொர்க்கத்தில் வாழ்வது போல வாழுங்கள். நன்றி.